Hello friends, welcome to V Sumi's kitchen. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அதை பார்க்கும்போதே நல்லா டேஸ்டியாக தெரியுதில்ல. இது வேறு எதுவும் இல்லை, உருளைக்கிழங்குல வச்சு தான் செஞ்சது. உருளைக்கிழங்கை முதல்ல தோல் சீவிட்டு சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணிவிட்டு ஒரு 4 to 5 minutes வேக வச்சு எடுத்துக்கலாம் தண்ணியில். அது அந்த ஃபோர்க்கில் குத்தி பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு 70% வெந்தால் போதும். இப்போது அதை எடுத்து தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு நம்ம அதுக்கு ஒரு கலக்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கிட்டு அதில் ஃபஸ்ட்டு 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். நான் கடையில் வாங்கின மாவு தான் சேர்த்துருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவு. அதே அளவு கார்ன்ஃப்ளவர் மாவும் சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவு ரைஸ் மாவு, 2 டேபிள் ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர். அதுக்கு பிறகு கார்ன்ஃப்ளவர் 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதோட வெறும் மிளகாய்த்தூள், காஷ்மீர் மிளகாய்த்தூளும் சேர்த்துருக்கேன், தனி மிளகாய்த்தூளும் சேர்த்துருக்கேன். இது ஒரு ஸ்பூன், அது ஒரு ஸ்பூன், 2 ஸ்பூன் சேர்த்து அதோட கொஞ்சமாக மஞ்சள் பொடி கலந்து உப்பு, நம்ம ஏற்கனவே அந்த உருளைக்கிழங்கு வேக வைக்கும் போதே கொஞ்சம் போட்டிருக்கோம். இப்போ இதுக்கு மாவுக்கு தேவையான உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் அதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்து கலந்துக்கலாம். கடைசியாக சிக்கன் மசாலா பவுடரும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அதையும் சேர்த்து கலந்துட்டு லேசாக தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்சிட்டு அதில் நம்ம அதை வடித்து வச்சுருக்கிற உருளைக்கிழங்கெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துட்டோம்னா நீங்கள் பார்க்குற அந்த ஸ்நாக்கு உங்களுக்கு டேஸ்டியான ஸ்நாக்கு கிடைக்கும். இது நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும், உள்ளர உருளைக்கிழங்கு நல்லா வெந்தும் இருக்கும். இது குழந்தைங்கள விரும்பி சாப்பிடுவாங்க, பெரியவங்களும் சாப்பிடலாம். நல்லா டேஸ்டியாக இருக்குது. நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு கொடுத்துட்டு கமெண்ட் பாக்ஸில் எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். எண்ணெய் காஞ்ச உடனே இதை ஒன்று ஒன்றா எடுத்து போட்டு எடுத்துட்டிங்கன்னா ப்ரௌன் கலர் வந்த உடனே எடுத்துடலாம். கொஞ்சம் நேரம் பொரிய விட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா கிறிஸ்பியான உருளைக்கிழங்கு ஸ்நாக்கு கிடைக்கும். ஒன்று ஒன்றா தான் அந்த கோட் ஆகிருக்கும். நல்லா மாவெல்லாம் கோட்டானதுனால நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். மேலே கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே வந்து உருளைக்கிழங்கு சாஃப்டாக இருக்கும். இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கொஞ்சம் நேரம் பொரிய விட்டு கொஞ்சம் செவந்த பிறகு ஒரு டிஷ்யூ பேப்பரில் வச்சு எடுத்துக்கோங்க. எக்ஸஸ் எண்ணெய் ஆயில் இருந்துச்சுன்னா அது எல்லாமே அதில் வடிய விட்டு எடுத்துடுங்க. நான் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து இதோட வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Taste பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
And keeps on trying to bring it.